Hi and hello, N G goldfish channel பார்க்க போகிறது நாகப்பட்டினம் துறைமுகம். நாகப்பட்டினம் துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ தான் நாகப்பட்டினம் துறைமுகம் நுழைவாயில் உள்ளே வரோம். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கவர் பண்ணியிருப்போம் நாகப்பட்டினம் துறைமுகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
எல்லாம் சேனல் ஆத்துல வர்றது வெளியே வர்றது
பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஃபஸ்ட்டு நான் உள்ளே வந்துட்டோம்.
எல்லாம் பொக்கை சேனல் எவன் பார்ப்பான்?
ஏன்னா அந்த டைமில் வந்து கொஞ்சம் கவர் பண்ண முடியல, கொஞ்சம் அலைக்கு அலை அதிகமாக இருந்ததுனால உள்ளே வந்த பிறகு கவர் பண்ணோம். ஒரு சைடு பார்த்தா நேவி கேம்ப் வரும், இந்த பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து பக்கத்துலேயே வந்து கப்பல், ஆயில் கப்பல் வந்து மினி கப்பல் வந்து கட்டி கிடக்கும். நெக்ஸ்ட்டு தான் வந்து இந்த கோஸ்ட் கார்டு போட்டு அதெல்லாம் இருக்கும். அதை தாண்டி நம்ம வந்துட்டோம். இதோட ஃபிஷ்ஷிங் போட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். பார்த்தீங்கன்னா fishing boat ஒரு பக்கம், தடைச்சவலை அதாவது சூற மீன் பிடிப்பாங்கள்ல அந்த போட்டு ஒரு பக்கம், எல்லா இதுவும் வரிசலாக அணைஞ்சிருக்காங்க, அதாவது கட்டி கிடக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தூத்துக்குடி போட்டு, தூத்துக்குடி போட்டு தரவுக்குளம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் தரவுக்குளம் போட்டு அதிகமாக வந்து பிடிப்பாங்க. அது ஏன்னா ஆழ்கடல் மீன் பிடி பிடி மீன் பிடிக்கிறதுக்காக இங்கே வந்து சூற மீன், பெரிய பெரிய மயில், கேரை எல்லாம் பிடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக அவங்க தான் பிடிச்சிருப்பாங்க. ஏன்னா தடிச்சோலை ஒரு பக்கம், fishing boat ஒரு பக்கம்னு சொல்லிட்டு பிடிச்சிருப்பாங்க. பா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது தடச்சோலை போட்டு தான்.
தூத்துக்குடி போதா?
அதுலேயும் பாருங்கள், ஃபுல் அண்ட் வந்து அந்த செக்ஷன் மாதிரியே கட்டி போட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் சரி ஃபுல்லாக fishing boat இருக்கும். அதுலேயே ஒரு ஒரு சில இடத்துல வந்து அந்த தடிச்ச வலை, அந்த மீன் பிடிப்பாங்கல்ல, பெருமீன் ஆழ்கடல் தொழில் பார்ப்பாங்கல்ல, அந்த போட்டும் எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டியிருப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஆ அதே டைம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஹார்பர் கிட்டத்தட்ட ஒரு சென்ட்ரு பகுதிக்கு வந்துட்டோம். சென்ட்ரு பகுதியில் பார்த்தீங்கன்னாலும் பா பாருங்கள், அந்த தடச்ச வலை, அதான் சொன்னேனே இந்த கேரை சூறை பிடிக்கிறது. அதே இந்த சைடு ரைட் சைடு போட்டு போட்டு பழுது பார்க்கும் இடம் பார்த்தீங்கன்னா பார்த்தா போட்லாம் ஒரு பெட்டி கட்டி ஏற்றி வச்சுருப்பாங்கள்ல, அதை போட்டு ஏற்றுவாங்க.
யாரு?
அந்த பாருங்கள், போட்லாம் சர்வீஸ் பண்ணுறதுக்காக அந்த ரைட் சைடு பகுதி வந்து பார்த்துட்ருக்காங்க.
அமராவதி
லெஃப்ட் சைடில் பாருங்கள், இந்த இடத்துலையும் பாருங்கள், இந்த தடச்சோலை போட்டு ஒரு புது போட்டு நம்மளை நம்மளை கிட்ட கிராஸ் ஆகுது.
மீனவன்.
கிராஸ் ஆகுதுன்னா புது போட்டு இப்போ தான் ட்ரெயில் எடுக்கிறாங்க. அதனால் புதுசாக பெயிண்ட் கீண்ட் அடித்து நம்மளை கிராஸ் பண்ணி போகிறாங்க. அதே இந்த சென்ட்ரு பகுதி தான் அந்த போட்டு ஏற்றுற இடத்த தாண்டி வந்துட்டோம். போட்டு புதுசு புதுசாக கட்டுவாங்களே அந்த பகுதியை தாண்டி வந்துட்டோம். அடுத்த நெக்ஸ்ட்டுன்னு பாருங்கள், ஃபுல்லாக fishing boat தான். ரைட் சைடு ஃபுல்லாக fishing boat, சைடில் ஒரு சில போட்டு இந்த தடைச்ச வலை போட்டுருக்குல்ல, மேவலை போட்டு ஆழ்கடல் தொழில் பார்க்குற போட்டும் உண்டு.
போட்டுலாம் மாடுலாம் கட்டி கிடக்குல.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருப்போம்.
வேண்டா.
ஹார்பாரு உள்ள நுழைவாயிலிருந்து உள்ள மீன் மீன் இறங்குத்தளம் உண்டுடே, அந்த இறங்குத்தளம் வரையும் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருப்போம்.
இந்த கொண்டு இருக்கா?
பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே நல்லா தெரியும்.
தொழில் ரொம்ப இல்லாதனால போட்டு அதிகமாக கட்டி கிடக்கு. ஏன்னா சீசன் வந்து மீன்பிடி தடைகாலம் வரப்போகுதுல்ல, அதனால் வந்து முன்கூட்டியே வந்து தொழில் ரொம்ப குறவாக இருக்கனால மீனவர்கள்லாம் போட்டை கட்டி போட்டு வச்சுட்டாங்க.
அது மேல போட்டுதான் போட்டு அந்த போட்டு சர்ச்சில் போட்டுதான் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ்.
அதான் தொழில் குறவாக இருக்குன்னு சொல்லிட்டு தொழில் வந்த ஒரு சில போட்டு தொழில் போயிருக்காங்க. ஆனால் அதிகபட்சம் மீன் தொ மீன்பாடு குறவு, தொழில் ரொம்ப குறவு. இந்த சின்ன ஹேப்பில் பாருங்கள், இந்த லெஃப்ட்டு ரைட்டு அந்த சைடு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா
எங்க போட்டு பெருசு.
ஓட்டு பெருசு தான். ஆண்ட்ரி அந்த பக்கம் வச்சா தான் போட்டு பாக்குறது.
இந்த பகுதியில் வந்து அந்த மினி பாஜ் இருக்குல்ல, அது ஒர்க் பண்ணுவாங்க. இந்த இந்த போட்டு போட்டெல்லாம் புது போட்டு கட்டுறாங்க பாருங்கள். ரைட் சைடு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா மேம்பாலம் தெரியுது.
இதான் போட்டு போட்டா
அதே நம்ம லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா மினி பாஜி, இந்த சின்ன சின்ன போட்டு, அதுவும் பழுது பார்க்குற இடம் தான்.
இது
கிட்டத்தட்ட ரெண்டு பகுதியாக இருக்குது.
ஒரே மாதிரி பெயின் அடிக்கிறாங்களா? ரெட்டாசில ரெட்டாசில அடிக்கிறதுலாம் ஒரே மாதிரி இருக்க.
இந்த ப மினி பாஜ் வந்து கிட்டத்தட்ட வேலை பார்த்துட்ருக்காங்க, புதுசாக ரெடி பண்ணுறாங்க.
ரெட்டாசில அடிச்சாங்களா அந்த போட்டை?
போட்டும் கட்டுவாங்க, புதுசாக போட்டும் கட்டுவாங்க, சர்வீஸும் பண்ணுவாங்க. இந்த இந்த போட்டு ஆப்போசிட்டில் ஒரு போட்டு வந்து மீன் சேல் பண்ணிவிட்டு நமக்கு ஆப்போசிட் வர்றாங்க.
விதவிதமாய் வித்தியாசமா
கிட்டத்தட்ட போட்டை அவங்க அந்த போட்டை எடுத்துகிட்டு போய் கட்ட போகிறாங்க. அவங்க தேவையான அந்த இடத்துல அந்த பகுதியில் போய் கட்டிடுவாங்க. தொழில் எப்போ போகிறாங்களோ இதோட அப்போ தான் போவாங்க அங்கே வந்து.
அற்புதமாய் பிருத்திவி
அதே நெக்ஸ்ட் இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த பெரிய fishing boat முடிஞ்ச பிறகு சின்ன மினி fishing boat, சின்ன சின்ன போட்டு. இதை பாருங்க, சின்ன சின்ன போட்டும் இந்த வள்ளங்கள் உண்டு.
எது போட்டாலும் பார்க்கணும். அமைச்சர்களே கிடக்கு.
தூத்துக்குடி வல்லம், அது கன்னியாகுமரி வல்லம், கேரளா வல்லம், அந்த பொடி வல்லம் எல்லாம் வந்து சுசுகி கொண்டு போவாங்கள்ல, அந்த வல்லம் எல்லாம் ரைட் சைடு லெஃப்ட் சைடு கிடக்கும்.
முன்ன உள்ள போகணுமா? எல்லாம் தொழில் வந்தா தான் நட்டத்துல எடுப்பாங்க. கையை கட்டு பத்து கையை
அடுத்த நெக்ஸ்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா நீங்களே கொஞ்சம் கவர் பண்ணி பார்த்தீங்கன்னா மாருதி போட்டிங்குள்ளே சின்ன மினி மீன் பிடி தொழில் பார்க்குறது மாருதி போட்டு, அதாவது ஃபைபர் படகு, சின்ன படகு, லம்பாடி போட்டுன்னு சொல்லுவோமே, அது வந்து இங்கே இந்த கட்டியிருப்பாங்க.
போயிடுவாங்களா? பாத்ரூம் போயிடுவாங்க. எல்லாத்தையும் இல்ல இதுல இருக்கு. ஆனா ஜூம்ல ஜூம் பண்ணாதான் தெரியும். நார்மலா எக்க எவனா கண்டுபிடிச்சாங்க.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாலம், பழைய பாலம் ஒன்று இல்லை, பழைய பாலம் இந்த இடத்துல தான் இருந்துச்சு.
சும்மா பெட்டேரி பாத்ரூம்
அதை நம்ம தொட்டுட்டோம். அதை தாண்டி உள்ளே போகிறோம். ஏன்னா பழைய பாலம் உடச்சிட்டு தான் இப்போ வந்து புது பாலம் கட்டினாங்க.
மேல இருந்தா
பார்த்தீங்கன்னா புது பாலத்துக்கிட்ட போயிட்டோம்.
பாட்டு அங்க இருக்கு. பண்ண இடம் எவ்வளவு இருக்கு.
ஃபுல்லாக போன பிறகு இந்த பாருங்க ரைட் சைடு ஃபுல்லாக மாருதி போட்டு தான், அதாவது சின்ன மீன்பிடி போட்டு இந்த சைடு.
இங்க நின்னு பார்த்தா உடனே யாராச்சும் எப்படி பேரு
ஏன்னா அவங்க தான் அந்த சைடு கட்டிப்பாங்க. இந்த சைடு அதாவது ரைட் சைடு ஒரு பகுதி.
யாரு சொல்றா?
அதே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே குறைஞ்ச போட்டு அங்கேயும் கட்டியிருப்பாங்க.
சும்மா தான் இருக்கு.
நம்ம பாலத்து உள்ளே போக போகிறோம், கொஞ்சம் கவனமாக இருப்போம். ஐயோ பாலம் எவ்வளோ ஹைட்டாக தெரியுது பாருங்கள்.
மேம்பாலம் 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 மேம்பாலம்.
மேலே பைக்கு கார்லாம் போயிட்டுருக்கு.
பாம்பு எங்க வச்சு அடிக்கும்?
கவர் பண்ணியாச்சு. பாலத்து உள்ளே போயிட்டோம். கிராஸ் பண்ணுறோம். கிராஸ் பண்ண பிறகு பார்ப்போம். பாலத்து பக்கத்துலேயே ஒரு சின்ன ஃபைபர் போட்டு இதை வலைய மீன்லாம் பார்த்துட்டு கிளியர் பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது இந்த right side full and full சின்ன போட்டு தான் தெரியுது. நம்ம கேமரா கொஞ்சம் லெஃப்டில் திருப்பலாம்னு சொல்லியிருக்கேன்.
பார்ப்போம், இந்த ஃபுல் ஆங்கிளும் பார்த்துருவோம். ஃபுல்லாக ரைட் சைடு, ஏன்னா அந்த மீன் இறங்குதளம் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு. ஏன்னா அப்புறம் லெஃப்டில் தான் நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஃபைபர் போட்டுக்கு பிறகு பெரிய fishing boat.
அவலக்காளி என்னது?
கிட்டத்தட்ட ஒவ்வொரு செக்ஷன்லேயும் fishing போட்டு இருக்கத்தான் செய்யும்.
ஸ்லோ பண்ணா வாங்கி வேலை சூப்பராக இருக்கு போட்டு.
ஏன்னா இங்கே அதிக மீன்பிடி தொழில் இழுவை படகு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த படகு தான்.
ஆ கரப்பாடு தான் ஓட்ட மேலே ஓட்டக்கூடாது.
ஓகே, கேமரா லெஃப்ட் சைடு திரும்ப போகுதுன்னு நினைக்கிறேன்.
கரப்பாடுலாம் இந்த மாதிரி வாங்கினாங்க. பெரிய பெரிய போட்டா கரப்பாடு.
அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிட்டே வாங்க.
கரப்பாடு தானே இப்போ மேலே போடு. காசு
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரெயிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய போட் ஒன்று தண்ணியில் வந்து மூழ்கி இருக்குது.
ஐடியா கொடுத்தது தலைவர். இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து போட்டேன். போட தான் போறேன், என்ன பார்க்கணும் இல்லடா.
அது அப்படியே மூழ்கி வந்து மூழ்கின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அதுக்கு யாரும் எதுவும் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக fishing boat.
அணி வீடு நல்லா மின்னல் தெரியுதா?
அது போக போக ஃபுல்லாக fishing boat தான்.
சூப்பராக போட நல்லா தான் இருக்கு.
ஓகே, கேமரா திரும்பிடுச்சு. நம்ம ஓகே லெஃப்ட் சைடு பார்ப்போம். ஏன்னா ரைட் சைடு பார்த்து முடிச்சிட்டோம். லெஃப்ட் சைடு தூரமாக தெரியுது பாருங்கள், அதான் மீன்பிடி தளம்.
This is the city of the Nagapattinam, the place of the water bridge, sea fishing area.
மறுபடியும் left side right side மாற்றி மாற்றி கேமரா திரும்பிகிட்டு இருக்கு.
Is the, is the, eh?
அந்த கரையோரத்தில் ஒருத்தவங்க வந்து fibre போட்டை வச்சு வேலை பார்த்துட்ருக்காங்க.
Yeah, this is really useful the fisherman life and generation the all people. I can all people, ladies and gents.
Next left side பார்ப்போம். Left side பார்த்தீங்கன்னா fishing boat சின்ன மாதிரி போட்டு மீன் அந்த இடத்துல மீன் விற்கிற இடம். அதாவது மீனை வலையிலேருந்து சிக்கி இருக்கிற மீனை எடுத்துகிட்டு போய் இங்கே சேல் பண்ணுவாங்க. ஒரு ஃபைபர் படகு ஒன்று நம்ம கிராஸ் பண்ணி போகுது. ஒரு ஆள் இந்த ராடு பிடிச்சிருக்காரு எம்பாடி. பார்த்தீங்கன்னா சின்ன சுசி போட்டு எல்லாம் இந்த இடத்துல இருக்குது.
Slow motion
பார்த்தீங்கன்னா தளம், ரோடு எல்லாம் மக்கள்லாம் அவங்க வேலையை அன்றாட வேலையை சரி வர பார்த்துட்ருக்காங்க.
ஒண்டி நினைக்கிறேன். எங்கடா இதுல வந்து சத்தம் பண்ணணும்.
fishing boat ஃபுல்லாக fishing boat.
ஏய் யார மேல இங்க பிடி அங்க பிடி, இடம் வந்து இடமே இல்லை.
பார்த்தீங்கன்னா மீன்பிடி தளம் வந்துட்டு. அதே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு ஒரு காடு, அது ஃபுல்லாக பொட்டவெளி காடு மாதிரி தான் ரைட் சைடு. ஏன்னா அங்கே இதுக்கு மேலே போட்டு கிடையாது. அந்த பாருங்கள் பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள்.
Place of the terrorist area, அது ஃபாரஸ்ட்.
அதோட காடு, வீடு, மரம், செடி, கொடி, ஆறு, மீன், நான் எவ்வளவே சொல்லிகிட்டே போகலாம்.
It is illegal. குரங்கு பன்னி இங்க இதான் இருக்கும், வேற யானையெல்லாம் இருக்காது. This opposite place in fishing area, the sale in biggest market in the fishing.
இந்த வீடியோ பாருங்கள். இப்போ fishing போட்டு எல்லாம் fishing sale பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். எல்லா போட்டும் அணைஞ்சிருக்காங்க fish செல்லிங் fish செல்லிங்க்காக
நீ வீடியோல வேணா பேசு,
ஆ இங்கே பேச போயிடாதயா, தெரிஞ்சுப்போம்.
fish செல்லிங்க்காக அணைஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுலேயே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் வரையும் இருக்கும் இதுவும். ஏன்னா ஒரு மைய பகுதி, இதை போஸ்ட்டு தெரியுது பாருங்கள், சென்டர் போஸ்ட்.
பாரு, சும்மா பேச ஏதோ இவ்வளவு பேசுறதுல கடுப்பாவான்றான். சரி போதும்
கடுப்பாலாம் சொல்லல, எங்களுக்கே தாங்கிக்க முடியல.
அந்த போஸ்ட்டு தான் வந்து ஒரு லைட் வெளிச்சம் தரக்கூடிய போஸ்ட்டு.
வீடியோ பாக்குறவங்க தாங்கிப்பாங்க.
ஏன்னா ஃபுல்லாக கவர் ஆகிரும். அந்த இடத்துல மீன் அதிகம் சேல் பண்ணுவாங்க.
சார். தங்கிலீஷ்லாம் பேசுது, என்ன பேசுது?
இந்த நீல டென்ட் வருது பாருங்கள், அது ஒரு டென்ட்டு.
டங்கிலீஷ், இங்கிலீஷ்ல டங்கிலீஷ்.
அந்தாண்ட ஒரு பில்டிங் ஒன்று வரும், அது கணவாய் எடுக்கிற இடம்.
சரி ஓகே, வீடியோ க்ளோஸ் பண்றோம். என்ன போனா ஒரு கிலோமீட்டர் வரையும் போவோம்.
அது ஒரு செட்டு மாதிரி இருக்கும். அந்த ரைட் சைடு லெஃப்ட் சைடு பெரும் மீன் விற்கிறது.
பாருங்க பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெரரிஸ்ட் காடு தான் இது.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகும்.
பார்த்தா தீவிரவாதிகள்லாம் இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம தொழில் முடிஞ்சு வர்றோம்.
வீடியோ போட தான் வந்து போட்டுறாங்க.
நல்ல ஒரு இடம் ஸ்பேஸ் பார்த்துட்ருக்கோம், எந்த இடத்துல நம்ம போட்டை அணைச்சி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா போட்டு அதிகமாக வந்துட்டாங்க, தடைகாலம் முடிய போகுது, சாரி தடைகாலம் ஆரம்பிக்க போகுது.
இத்தனை போட்டு கிடக்கு
அதனால் போட்டு அதிகமாக வந்திருக்காங்க. அது தொழில் இல்லாதவங்க பாதி, தொழில் வந்தவங்க பாதின்னு எல்லா போட்டும் வந்து அணைஞ்சிருக்காங்க.
இதான் இன்னைக்கு தான் நல்லா விற்கும்.
அம்மா
இது வந்து ஆல்ரெடி பழசாக எடுத்தது தான், பழைய வீடியோ.
போட்டு கிடந்து நம்ம எங்க நம்மள
இப்போ தான் வந்து பழைய வீடியோனா ரொம்ப பழசு இல்லை, ரீசெண்டாக,
மாதாவா?
ஆ இந்தாண்ட கிடக்கு
அதாவது தொழில் நடக்கிறதுக்கு முன்னாடி உள்ளது.
கிஷோரா?
ஆனால் கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து இதை பார்த்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கேன்.
ஆ
பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதான்
Thank you friends, thank you.